Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான காரசாரமான poondu chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த chutney செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், மிளகாய் எல்லாமே நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு அந்த மிளகாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இது நல்லா ஆறி வரட்டும். நான் இன்றைக்கி மிக்சர் ஜார்லேயே எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் அரை கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பூண்டு இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வெந்து கொஞ்சம் நிறம் மாதிரி வரணுங்க. பூண்டு நல்லா வெந்தால் தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால் இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துருங்க. பாருங்கள், பூண்டு நல்லா வெந்து லைட்டாக நிறம் மாதிரி செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் இந்த சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா நிறம் மாறி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். பூண்டும் நல்லா வெந்து நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையணுங்க. அந்தளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, பூண்டை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக திக்காக அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போது chutney ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உங்களோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்க ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இதுவும் தேங்காய் எண்ணெய் தாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. கடுகு வெடித்ததும் இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டு இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான poondu chutney நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.